மொழிவாரி மாநிலங்கள் பிரிவுபடாததற்கு முன்பு தென்னிந்திய நடிகர் சங்கம் என்ற பெயரிலே இருந்தது. ஏனென்றால் அந்த காலத்தில் தெலுங்கு நடிகர்கள், மலையாள நடிகர்கள், கன்னட நடிகர்கள் அவர்கள் எல்லாரும் சென்னையிலே ஸ்டுடியோக்களிலே தங்கள் மொழி படங்களை பிடித்து கொண்டு இங்கேயே இருந்தார்கள். தெலுங்குகள் அதிகமாக டி நகரில் வசித்தார்கள். ராஜகுரு மற்றும் கன்னட நடிகர்கள் எல்லாம் கோடம்பாக்கத்தில் அதிகமாக வசித்தார்கள். மலையாள நடிகர்களும் வந்து போய்க்கொண்டு அதிகமாக இருந்தார்கள். மொழிவாரி பிரிக்கப்பட்டதான் தெலுங்கு நடிகர்கள் ஹைதராபாத்துக்கும், மலையாள நடிகர்கள் கேரளாவிற்கும், கன்னட நடிகர்கள் பெங்களூருக்கும் பிரிந்து சென்று விட்டார்கள். அப்படி நடிகர் சங்கம் உருவானதில் நடிகர் சிவாஜி கணேசன் அவர்களுக்கும், எம்ஜிஆர் அவர்களுக்கும், எஸ்.எஸ். ராஜேந்திரன் அவர்களுக்கும் பெரும் பங்குண்டு. சிவாஜி நடிகர் சங்க கட்டடம் கட்டுவதற்காக அந்த காலத்திலேயே முதன் முதலில் 10,000 ரூபாய் பணம் கொடுத்தவர். நடிகர் சங்கம் உருவான போது அவர் நெருங்கிய நண்பர்களாக இருந்தவர்கள் மேஜர் சுந்தரராஜனும் நடிகர் வி.கே. ராமசாமியும் இருந்தார்கள். சிவாஜி அவர்கள் வி.கே. ராமசாமிக்கு சினிமா படம் தயாரிக்க உற்சாகப்படுத்தினார். அப்படி வி.கே. ராமசாமி உற்சாகப்படுத்திய போது அப்பொழுது ஏ.பி. நாகராஜன் அவர்கள் கதை வசனகர்த்தாவாக சினிமா துறையில் நுழைந்து கொண்டிருந்தார். ஆகவே அவர் சிவாஜிக்கு பிடித்து போக ஏ.பி. நாகராஜனை வி.கே. ராமசாமி இணைத்து லக்ஷ்மி புரொடக்ஷன்ஸ் என்ற ஆரம்பித்து அந்த கம்பெனி மூலியமாக மக்களை பெற்ற மகராசி, வடிவுக்கு வளைகாப்பு போன்ற படங்கள் எல்லாம் தயாரித்து மாபெரும் வெற்றி கண்டார்கள். அதன் பிறகுதான் வி.கே. ராமசாமியும் ஏ.பி. நாகராஜனும் தனியாக பிரிந்து விட்டார்கள். பிரிந்தபோது ஏ.பி. நாகராஜனுக்கு சிவாஜி உற்சாகம் கொடுத்தார். நீ சொந்தமாக படம் தயாரி, படத்தை நான் நடித்து கொடுக்கிறேன் என்று சொல்லி. அவ்வாறு ஏ.பி. நாகராஜன் சிவாஜிக்காக வேண்டி அருமையான கதை வசனத்தில் புதுமையான கதையில் 9 நவரசங்களையும் இணைத்து தயாரித்த படம்தான் நவராத்திரி.